சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் இருபத்தி ரெண்டாம் தலைப்பு கோயில் திருப்பதிகம். இதுக்கு திருவாசகத்தின் இதயப்பாடல் என்று இதில் உள்ள ஒரு பாடலை பெரியவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவ்வளவு முக்கியமான திருப்பதிகம் இந்த இருபத்தி ரெண்டாவது திருப்பதிகம். இருபத்தி ஒன்றாவது திருப்பதிகத்தில், அதாவது கோயில் மூத்த திருப்பதிகத்தில் எம்பெருமான் மாணிக்கவாசகர் தில்லையம்பலவனை பாடினார். ஆனால் தில்லையில் அருள் கிடைக்க தாமதமாகிவிட்டது. அதனால் தில்லைக்கு வா என்று கூறிய திருப்பெருந்துறை பெருமானை அழைத்து விண்ணப்பித்த பதிகம் இந்த கோயில் திருப்பதிகம். இதுல எல்லா பாட்டிலையும் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அப்படின்னு சொல்லுவார். திருப்பெருந்துறை உரை சிவனே அப்படின்னு சொல்லுவார் ஒவ்வொரு பாட்டிலையும். ஏன் தில்லைக்கு வான்னு சொன்னது நீதானே, இப்பொழுது நான் தில்லைக்கு வந்து விட்டேன், அருள் கிடைக்க தாமதமாகிறதே என்று அந்த பெருமானை அழைத்து விண்ணப்பித்த பதிகம் கோயில் திருப்பதிகம். இதன் கருத்து அனுபோக இலக்கணம் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அனுபோக இலக்கணம்னா என்ன அர்த்தம்? சிவ அனுபூதி எப்படி இருக்கணும், சிவனை அனுபவிக்கக்கூடிய அனுபவம் எப்படி இருக்கணும், சிவானுபூதி செல்வம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம், ஒரு இலக்கணம் இந்த கோயில் திருப்பதிகம். கோயில் திருப்பதிகம் பெருந்துறை தேசிகர் மோகம் இயம்பலாகும். இது பழைய புராணம். பெருந்துறை தேசிகர் மாணிக்கவாசக சுவாமி, அவருக்கு திருப்பெருந்துறை பெருமான் மீது வந்த பெரிய காதலை இது காட்டுகிறது. கோயில் திருப்பதிகம்தான் ஆசருக்கும் அனுபோக லக்கணம். இது அகத்தியர் சூத்திரம். இப்போ இந்த பதிகத்துக்குள்ள நம்ம போறோம். அருமையான பதிகம். வாரி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலன் ஐந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என் உள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே ஈரிலாப்பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. இதுதான் முதல் பாட்டு. மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலன் ஐந்து, நம்ம கருத்துக்கு மாறுபட்டு நின்று நம்மை மயங்க வைக்கக்கூடிய மெய் வாய் கண் மூக்கு செவி அப்படின்னு அஞ்சு புலன்.
மாறி நின்றுன்னா நம்ம நினைக்கிறதுக்கு மாறுபட்டு நின்று. நம்ம ஒன்ன நினைப்போம், கண்ணு ஒன்ன பார்க்கும். நம்ம ஒன்ன சொல்லணும்னு நினைப்போம், வாய் வேற ஒன்ன சொல்லும். அது மாதிரி மாறி நின்று என்னை மயக்கிடும், என்னை மயங்க வைக்கக்கூடிய புலன்கள் வஞ்ச புலனா. அது என்ன வஞ்ச புலன்? இன்பம் தருவது மாதிரி துன்பத்தை கொடுக்கறதுனால இது வஞ்சகம் பண்ற புலன். இப்போ சாப்பாடு இருக்கு, இந்த நாக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய சாப்பிட்டுட்டா வயிற்று வலி வருமா வராதா? இன்பம் மாதிரி காமிச்சு துன்பம் தர்றதுனால இது வஞ்ச புலன். அஞ்சு புலனும் இப்படி செய்யும். அதனாலே மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலன் ஐந்தின் வழி அடைத்து, வஞ்சக புலன் ஐந்தும் என்னை இழுத்து செல்லக்கூடிய வழிகளை எம்பெருமான் கருணையினாலே அடைத்தான். அப்போ நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். இழுத்து செல்லக்கூடிய வழிகளை இறைவன் அடைத்து விட்டான். மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலன் ஐந்தின் வழியடைத்து அவன் என்ன செய்தான்? அமுதே ஊறி நின்று. அஞ்சு புலன்லையும் அமுதம் ஊறுகிறது. ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பருங்கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக மனம் ஒரு மூன்றும் திருந்து சாத்துவிகமே ஆக. சேக்கிழார் பாடுவார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நடராஜாவை பார்த்த பொழுது அனுபவிச்ச பேரின்பத்தை அதை சொல்றார் இங்கே. அமுதே ஊறி நின்று, இறைவனே என்னுள்ளே அமுதமாக சுரந்து வந்தாய். என் உள் எழு பரஞ்சோதி, என் உள்ளத்திலே எழக்கூடிய மேலான ஒளி வடிவம், அற்புதமான அமுத தாரைகள் எற்பு துளைதொறும் ஏற்றினன் அப்படின்னு மாணிக்க வாசகசாமி பாடுவார். அமுதத்தை உடம்புக்குள்ளே அள்ளி அப்படியே கொட்டினவன் சிவபெருமான். மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலன் ஐந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என் உள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். கடவுளே உன்னை உள்ளபடி காண வந்தருள். அப்ப என்ன அர்த்தம்? நம்ம பார்க்கிறதெல்லாம் கடவுளுடைய உண்மையான தோற்றம் இல்லை. உள்ளபடி நீ எப்படி இருப்பியோ அதை எனக்கு காட்டு எம்பெருமானே, மற்ற தோற்றங்கள் எனக்கு வேண்டாம், உள்ளபடி நீ எப்படி இருப்பியோ அதை சொல், உன்னை உள்ளபடி காண வந்தருளாய். தேரலின் தெளிவே. தேரல்னா தேன்.
சில சமயம் தேன்ல கூட புழு இருக்கும், மகரந்தம் இருக்கும். அதையெல்லாம் எடுத்து விட்டா தேரலின் தெளிவு, தேனின் தெளிவு. சிவபெருமான் தேனின் தெளிவு மாதிரி. திருப்பெருந்துறை பெருமான் அப்படி. நாக்கிற்கு தேன் இன்பம், சிவன் பேரும் இன்பம். பாடற்கினிய வாக்களிக்கும், பாலுஞ்சோறும் பரிந்தளிக்கும், கூடற்கினிய அடியவர்தம் கூட்டமளிக்கும், குணம் அளிக்கும், ஆடற்கினிய நெஞ்சே நீ அஞ்சேல் என்மேல் ஆணை கண்டாய், தேடற்கு அரிய சீரளிக்கும் சிவாய நம என்று இடும் நீரே. சிவாய நமன்னு சொல்லி விபூதி பூசினா அது அவளது இனிமையை கொடுக்குமா. சிவபெருமான் நாமத்தை வாயில சொன்னா அது இனிக்கும் இல்லையா? அப்போ அவன் தேரலின் தெளிவுதானே. தேரலின் தெளிவே சிவபெருமானே, திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே. ஈருன்னா அழிவு, அழிவில்லாத பதங்கள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு விளங்கக்கூடிய பேரின்பமே. பிரம்மா இருக்கிறது ஒரு பதம், திருமால் இருக்கிறது ஒரு பதம். இந்த பதங்களையெல்லாம் கடந்த பெருமான் நீ. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. என் அன்புக்கு வேற வடிவம் கிடையாது. திருமூலர் பாடினாரில்ல, அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. என்னுடைய அன்பே நீதானையா என் அன்பு, என் அன்பு வேறே சிவன் வேற இல்லை. மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்சன் புலனைந்தின் வழியடைத்தமுதே, ஊறி நின்று என் உள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே, திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. அடுத்த இரண்டாம் பாட்டு. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய்க் கசிந்து உருக என்பரம் அல்லா இன்னருள் தந்தாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறு. முன்புமாய்ப் பின்பும் முழுதுமாய்ப் பரந்த முத்தனே முடிவிலா முதலே தென்பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்து அரைசே. அன்பினாலே அடியேன் அப்படியே உருகினேன். உன்பால் வைத்த அன்பால் என் உயிரும் உடம்பும் ஆனந்தமாய் கசிந்து உருகிற்று. இந்த பாருங்க, உடம்பும் உயிரும் சேர்ந்து இருந்தாத்தான் உருக முடியும். உடம்பு தனியாயிருந்தாலும் உருகாது, உயிர் தனியாயிருந்தாலும் உருகாது.
ஆவியோடு ஆக்கை, ஆவின உயிர், ஆக்கைன உடம்பு, ரெண்டும் சேர்ந்து இருக்கிற பொழுதுதான் கடவுளை அப்படியே நினைச்சு உருக முடியும். அன்பினால் அடியேன் ஆவியோடு ஆக்கை ஆனந்தமாய் கசிந்து உருக. உன்பால் வைத்த அன்பினால் என் உயிரும் உடம்பும் ஆனந்தமாய் உருக. என் பரம் அல்லா இன்னருள் தந்தாய். என் பரம் அல்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய அன்புக்கு தகுந்த பதத்தை தராமல் அதைவிட அதிகமான பேரருளை தந்தாய். தகுதியில்லாதவன் நான், என் நிலைக்கு மீறிய அருள் நீ புரிந்தது. இதை அடைய சிறிதும் தகுதியற்ற எனக்கு நீ இன்னருள் புரிந்தாய். என் பரம் அல்லா, தகுதியில்லாத எனக்கு இன்னருள் தந்தாய். ஆண்டவன் நமக்கு பண்ற அருள் நம்ம பண்ணக்கூடிய பக்தியை விட ஆயிரம் மடங்கு அதிகம். தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி. திருச்சதகம். தீர்ந்த அன்பாய அன்பர்கள் அன்பை விட எம்பெருமானுடைய அன்பு அதிகமானது. என் பரம் அல்லா இன்னருள் தந்தாய், சிறிதும் தகுதியில்லாத எனக்கு இன்னருள் புரிந்தாய். யான் இதற்கிலன் ஓர் கைமாறு, இதுக்கு நான் என்ன கைமாறு காட்டுவேன் குற்றேவல் நான். தாயுமான சுவாமி கேட்பார், என்ன கைமாறு காட்டுவேன் குற்றேவல் நான். நன்றி அறிதலை தவிர, ஐயா உனக்கு நன்றி என்று சொல்லி அழுவதை தவிர வேற என்னால என்னையா செய்ய முடியும்? முன்புமாய் எல்லா உலகங்களுக்கும் முன்னே தோன்றியவன் நீ, பின்பும் எல்லா உலகங்களும் அழிந்த பின்னாலேயும் இருப்பவன் நீ, முழுதுமாய் அவை முழுவதுமாய் இருப்பவன் நீ, பரந்த முத்தனே எல்லா இடத்திலும் பரந்திருக்கக்கூடிய எம்பெருமானே, எல்லா உலகங்களுக்கும் முன்னாகவும் அவை அழிந்ததற்கு பின்பாகவும் அவை முழுவதுமாகவும் நிறைந்து நிற்கும் காலமும் இடமும் கடந்த அழிவற்ற மூல முதற் பொருளே. முத்தன்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் கடந்து நிற்பவன் அர்த்தம். முத்தினா இதையெல்லாம் விட்டுட்டு போறது, அதான் கடந்து நிற்பது. முடிவிலா முதலே, அவனுக்கு முடிவு கிடையாது. மூல முதற் பொருள், காலம் இடம் இரண்டையும் க கடந்து நிற்பவன். தென்பெருந்துறையாய், தென்னுன்னா அழகானன்னு அர்த்தம். தெற்கு பக்கத்து பெருந்துறைன்னு வச்சுக்கலாம். தென்பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரைசே, அழகான கையிலையிலே இருக்கக்கூடிய பெருமானே. சிவபுரம் என்பது கைலையை குறிப்பது. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய்க்க சிந்துருக என்பரம் அல்லா இன்னருள் தந்தாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே தென்பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்து அரைசே.
அடுத்த மூணாம் பாட்டு. அரைசனே, எனக்கு நீதான்யா ராஜா. அன்பு செய்பவரை அருளால் ஆட்சி செய்யக்கூடியவன் நீ அல்லவா? அதனாலே அரைசனே அன்பர்க்கு நிறுத்திக்கணும். அன்பர்களுக்கு நீ அரசன், அடிமையாகிற எனக்கு நீ அப்பன். அன்பு செய்பவரை அருளால் ஆட்சி செய்யக்கூடிய அரசன் நீ. குடிகளுக்கு அரசன் உதவி செய்வது போலே எம்பெருமானே எங்களுக்கு நீ உதவி செய்கிறாய். அரைசனே அன்பர்க்கு. அடியனேனுடைய அப்பனே, நான் அடிமை, நீ எனக்கு அப்பா. செய்த பிழையை பொறுக்கக்கூடியவன் தந்தை, நான் செய்த பிழைகளை பொறுக்கக்கூடிய என் அப்பன் நீ அல்லவா? அடியனேனுடைய அப்பனே, ஆவியோடு ஆக்கை புரை புரை கனிய. போன பாட்டுல ஆவியோடு ஆக்கையினார். இந்த பாட்டுல திரும்பவும் சொல்றார். ஏன் தெரியுமா? ஆவி இல்லாம ஆக்கை இருந்தாலும், ஆக்கை இல்லாமல் ஆவி இருந்தாலும் அவனை நினைத்து கண்ணீர் விட முடியாது. அதனாலே ரெண்டும் சேரணும். புரை புரை கனிய. புரைன்னு அர்த்தம் தெரியுமா? பொள்ளல், துளை, துவாரம், வேர்வத்துவாரம். எம்பெருமானே, உன் மீது அன்பு செலுத்தினேன், என்னுடைய உடம்பிலே வேர்வை துவாரங்கள் எல்லாம் கனிந்து போயிற்று. புரை புரை கனிய, உயிரோடு இணைந்த உடம்பு மயிர்கால் தோறும் உருக வைத்தாய். புகுந்து, அதுக்குள்ளே நீ புகுந்தாய். வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய் போல இணையன் யான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பிரானானாய்க்கு இரும்பின் பாவை அனைய நான் பாடேன் நின்றாடேன் அந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோ நானானாறு முடிவறியேன் முதலந்தமாயினானே. திருச்சதகத்தில் சொல்லுவார்ல, வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று. நான் வந்து வினையினால உடம்பெடுத்தேன், நீ ஒரு உடம்பெடுத்து இதுக்குள்ளே புகுந்தாய் என் அப்பனே. அரைசனே அன்பருக்கு அடியனேனுடைய அப்பனே, ஆவியோடு ஆக்கை புரை புரை கனிய மயிர்கால் தோறும் உருக புகுந்து நின்று உருக்கி, அதுக்குள்ளே புகுந்து நின்று என்னை உருகச் செய்தாய். உன் கோயிலாக இந்த உடம்பை ஆக்கினாய். பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே. அறியாமை ஆணவன்தான் பொய்யிருள். அது பொல்லாத இருள் மட்டுமல்ல, பொய்யான இருள். அறியாமை ஆணவத்தை அகற்றிய உண்மை ஒளியே. திரைபொறா மன்னும் அமுதத் தென்கடலே. திரையின் அந்த இடத்துல அலை, கடல்ல அலை வீசும். எம்பெருமானுடைய அமுத கடல்ல எந்த அலையும் வீசாது. திரை பொறா மன்னும் அலை வீசாமல் நிலை பெற்றிருக்கக்கூடிய அமுதத் தென்கடலே, அமுதம் நிறைந்த தெளிவான கடலே. தென்கடல்னா தெளிவான கடல். திருப்பெருந்துறை உரை சிவனே, உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வே.
உரை நான் சொல்லக்கூடிய வார்த்தை, உணர்வு என் உள்ளத்து உணர்வு. இதையெல்லாம் தாண்டி நிற்கிறியே அப்பா, நான் எவ்வளவு சொன்னாலும் சொல்லை கடந்து நிற்கிறாய், எவ்வளவு நினைத்தாலும் நினைப்பை கடந்து நிற்கிறாய். உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வே. கடைசியிலே என்னால் உணர மட்டுமே கூடிய சொல்லற்கரிய உணர்வு. சொல்ல முடியலே, ஆனால் உணர முடிகிறது. தன்னை அறிந்து இன்பமுற முடிகிறது, வெளியில் சொல்ல முடியவில்லை. உரை உணர்விறந்து நின்ற உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. நான் உன்னை முழுமையாக பேசுவதற்கு என்னுள் இருந்தே எனக்கு உணர்த்துக. நீ உணர்த்தாவிட்டால் உன்னை பேச முடியாது, நீ உணர்த்தாவிட்டால் உன்னை நினைக்க முடியாது. காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. நீ காட்டலேன்னா உன்னை அறிய முடியாது. அதனாலே எம்பெருமானே அரைசனே அன்பர்க்கு அடியனேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை புரை புரை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்தமைச் சுடரே திரைபொறா மன்னும் அமுதத்தென் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. அடுத்து நாலாம் பாட்டு. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. உணர்ந்த மாமுனிவர் பெருந்தவத்தினாலே உன்னை உணர்ந்ததாக சொல்லக்கூடிய முனிவர்களும் உம்பரோடு உம்பர்னா தேவர்களும் ஒளிந்தார் இவர் தவிர மற்றவர்களும் நினைத்து பார்க்கக்கூடிய முடியாத அளவுக்கு அவர்கள் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. எல்லாருடைய உணர்வினாலும் உணர முடியாத மெய்ப்பொருளே. உணர்ந்தேன் என்று சொல்லக்கூடிய முனிவர்கள் கூட உன்னை முழுக்க உணரவில்லை அப்பனே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு ஒளிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. பெருந்தவத்தால் உன்னை உணர்ந்ததாக கூறக்கூடிய பெரிய முனிவர்கள் தேவர்கள் இவர்களைத் தவிர மற்றோர் ஆகிய எல்லாருடைய உணர்வினாலும் உணர முடியாத மெய்ப்பொருளானவனே. இணங்கிலி. இணங்குதல்னா ஒத்து இருப்பது, இணங்கி இருப்பது சொல்றோம்ல, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று, ஒத்து இருப்பது. இணங்கிலின்னா ஒப்பார் இல்லாதவன். ஆண்டவனுக்கு ஒப்பு உண்டா? தனக்கு உவமை இல்லாதான், தன்னொப்பார் இல்லாதவன் இணங்கிலி. தன்னொப்பார் இல்லாதவனே. எல்லா உயிர்கட்கும் உயிரே, எல்லா உயிர்களுக்குள்ளும் இருந்து அவற்றை இயக்கக்கூடிய உயிர்க்கு உயிரே.
என்னை பிறப்பறுக்கும் எம் மருந்தே, என் பிறவி பிணியை அறுக்கக்கூடிய நான் பெற்ற அருமருந்தே. கடவுள் ஒருத்தந்தான் நம்ம பிறவி பிணியை மாற்ற முடியும். பிறவி இல்லாதவன் தான் நம்ம பிணியை மாற்ற முடியும். பிறவி உள்ளவர்கள் நம் பிணியை மாற்ற முடியாது. எம்பெருமான் அவனுக்கு பிறவி கிடையாது. பிறவாயாக்கை பெரியோன் அவன் மட்டுமே நம்முடைய பிறவியை மாற்ற முடியும். திணிந்ததோர் இருளில் தெளிந்ததூ வெளியே, பொருள் புலப்படாமல் செறிந்திருக்கக்கூடிய கும்மிருட்டு, அதிலே எம்பெருமான் தெளிந்த ஞான ஒளியாய் திகழ்கிறான். அறியாமை என்பது இருக்கிற பொருளை காட்டாமல் நம்ம ஏமாற்றக்கூடிய பெரிய இருட்டு. அதான் தெளிந்ததோர் இருள், அதில் எம்பெருமான் தெளிந்த தூவெளி. ஆணவ இருளில் தெளிந்து காணப்படும் ஞான வெளியே. திருப்பெருந்துறை உரை சிவனே, என்னை ஆட்கொள்வதற்காக மனித வடிவந்தாங்கி திருப்பெருந்துறைக்கு வந்திருந்த பெருமானே. குணங்கள் தாமில்லா இன்பமே, எல்லா குணங்களையும் கடந்த இன்பப் பெருளே. உன்னை குறுகினேற்கு இனி என்ன குறையே, உன்னை அணுகிய எனக்கு இனி என்ன குறை இருக்கிறது. எம்பெருமான் கிட்ட போயிட்டா வேற ஒண்ணும் வேண்டாம். எம்பெருமான் கிட்ட போகலைன்னா வேற என்ன இருந்தாலும் புண்ணியம் இல்லை. அதை சொல்றார், உன்னை குறுகினேற்கு இனி என்ன குறையே, உணர்ந்தமா முனிவர் உம்பரோடொழிந்தார், உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே, இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே, என்னை பிறப்பறுக்கும் எம் மருந்தே, திணிந்ததோர் இருளில் தெளிந்ததூ வெளியே, திருப்பெருந்துறை உரை சிவனே, குணங்கள் தாம் இல்லா இன்பமே, உன்னை குறுகினேற்கு இனி என்ன குறையே. அடுத்து அஞ்சாந்திருப்பார். குறைவிலா நிறைவே, கோதிலா அமுதே, ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே, மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே, சிறைபெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே, இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய், இனி உன்னை என் இறக்கேனே. குறைவிலா நிறைவே, ஆண்டவன் குறைவு இல்லாத நிறைவு. கடவுள்கிட்ட இருந்து எவ்வளவு எடுத்தாலும் அப்படியே இருப்பார். பூரணம்னு சொல்லுவாங்க. பூரணத்திலே இருந்து எவ்வளவு எடுத்தாலும் மிச்சம் அந்த பூரணம் அப்படியே இருக்கும். படிச்சவன் பாடம் சொல்லி கொடுத்தா படிப்பு குறைஞ்சா போயிடும். எடுக்க எடுக்க குறையாது. குறைவிலா நிறைவே, குறைவு என்பது இல்லாமல் எங்கும் எப்பொழுதும் நிறைந்தவனே. கோதிலா அமுதே, குற்றமற்ற பேரமுது. கோதுன்னா குற்றம், எஞ்சாத பூரணமாய் அப்படின்னு கந்தர் கலிவெண்பா சொல்லும். குறைவில்லாத நிறைவு. கடவுள் மட்டும்தான் குறைவில்லாத நிறைவு. நம்மெல்லாம் நிறைவுன்னு சொன்னாலும் ஒரு குறைவு ஓரத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கும். குறைவிலா நிறைவே, கோதிலா அமுதே, ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே. அது என்ன கோதிலா அமுது, குற்றமில்லாத அமுது. அமுதுக்கு குற்றம் உண்டா? ஆமா சார், நஞ்சோட பிறந்தது அமுது. அதிகம் சாப்பிட்டா மயக்கம் தருவது அமுது. சிவபெருமான் அப்படி கிடையாது. அதனாலே இவர் குற்றமில்லாத அமுது. குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே. ஈருன்னா அழிவு, அழிவற்ற வளமிக்க ஒளிமலை. கொழுஞ்சுடர் வளமான ஒளி. அதென்ன வளமான ஒளி? புயல் காத்து அடிச்சா நம்ம விளக்கு அணையும். இது புயலுக்கும் அழியாத கொழுஞ்சுடர். ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே. மறையுமாய், மறையினா வேதம். வேதங்கள் வாழக்கூடிய வழியை காட்டுகின்றன. எம்பெருமான் வேதங்களை சொன்னவன் மட்டுமல்ல, வேதமே அவன்தான். நால் வேதமும் பொருள்களும் அருளியவன் அவன்தான். வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும் அன்னை பத்தில சொல்லுவார். நால் வேதமும் பொருள்களும் அருளிய பெருமான் வேதத்தை மொழியாக உடையவன், வேதமே ஆனவன், வேத பொருளானவன். மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே. வேதத்தின் உட்பொருளாகவும் வந்து என் மனத்தவிசில் நிலையாக வீற்றிருக்கக்கூடிய மன்னனே. அவன் கைலாசத்தில் இருக்கிறான், காலத்தில இருக்கிறான், இல்லை என் மனசுக்குள்ளே இருக்கிறான். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான். அப்பர் சாமி பாடுவார், என் மனசுக்குள்ளே இருக்கிறான், என் கண்ணுக்குள்ளே இருக்கிறான். மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே. சிறைபெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. சிறையின இந்த இடத்துல காவல், அணை. அணை கட்டி தேக்கப்படாத தண்ணீர் அப்படியே பறந்து வேகமா ஓடி வரும். எம்பெருமான் அணை கட்டி தேக்கப்படாத தண்ணீர் மாதிரி அடியார் மனமாகிற அன்பு பள்ளத்தை நோக்கி, அன்பு வயலை நோக்கி வேகமா பாயிரானா. ஆகா, இந்த மனசுங்கிற வயல்ல எம்பெருமான் கருணை வெள்ளம் பாய்ந்தால் பக்தி பயிர் செழிக்கும் அல்லவா? சிறைபெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. அணை கட்டி தேக்கப்படாத தண்ணீர் போல அடியார் மனமாகிற அன்பு வயலில் எல்லாவற்றிலும் பாயும் திருப்பெருந்துறையானே இறைவனே, எல்லா உயிர்களிலும் தங்கியிருப்பவனே, நீ என் உடலிடங்கொண்டாய், இனி உன்னை என் இருக்கேனே, என் இறக்கேனே. உங்ககிட்ட வந்து இனிமே இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டேன். நான் என்னத்தை கேட்கறது? ஏன் தெரியுமா? என் உடம்புக்குள்ள நீ இருக்க.
காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக என்பார் அப்பர் சுவாமி. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்பது திருமந்திரம். கடவுள் நம்ம உடம்புல வந்து உட்கார்ந்துட்டார். மாணிக்கவாசக சாமி கேட்கிறார், எல்லா உயிர்களிலையும் தங்கி இருப்பவன் நீ, என் உடலை உன்னுடைய உரிமை இடமாக்கிக் கொண்டாய். எப்ப என் உடம்பை நீ ஏற்றுக்கொண்டாயோ இந்த உடம்புக்குள்ள இன்ப துன்பங்கள் அனைத்தும் இனிமே உனக்குத்தான். நான் உங்ககிட்ட வந்து என்னத்தை யாசிக்க போறேன்? இந்த உடம்பு என்னதா இருந்தா இதுக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்பேன். உடம்பு உனக்கு. இறைவனே நீ என் உடலிடங்கொண்டாய், இனி உன்னை என் இறக்கேனேன். என் உடல் உன் வீடு, இனிமேல் இந்த உடம்பு உன் பொறுப்பு. நான் உங்ககிட்ட என்னத்தை கேட்க போறேன்? நீ என்னத்தை நினைக்கிறியோ அதை குடு. குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே சிறைபெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய், இனி உன்னை என் இறக்கேனே. எம்பெருமானே, உன்னிடத்திலே நான் எதை கேட்கப் போகிறேன்? வேண்டுமானால் உன்னைத்தான் கேட்பேன், வேறு எதையும் கேட்க மாட்டேன் என்று கண்ணீர் விட்டு அழுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை.